Hello friends, welcome to Cricknito. Test டீமில் இடம் வேணும்னா இதை நீங்கள் செஞ்சே ஆகணும். ஷ்ரேயாஸ் ஐயருக்கு BCCI போட்ட கண்டிஷன். இந்திய அணியின் முன்னணி இளம் வீரரான ஷ்ரேயாஸ் ஐயர் கடந்த சில ஆண்டுகளாகவே இந்திய அணியின் மிடில் ஆர்டரில் இடம் பிடித்து விளையாடி வருகிறார். ஆனாலும் அவரது சமீபத்திய பேட்டிங் ஃபார்ம் சற்று மோசமாகவே இருப்பதினால் அவருக்கு ஆப்கானிஸ்தான் அணிக்கு எதிரான T20 cricket தொடரில் இடம் வழங்கப்படவில்லை. சுழற்பந்து வீச்சாளர்களை மிக சிறப்பாக எதிர்கொள்ளும் ஷ்ரேயாஸ் ஐயர் வேகப்பந்து வீச்சாளர்களுக்கு எதிராக ஷார்ட் பிட்ச் பந்தில் தடுமாறி தொடர்ச்சியாக விக்கெட்டுகளை இழந்து வருவது அவரது குறையாக பார்க்கப்படுகிறது. தென்னாப்பிரிக்கா அணிக்கு எதிராக நடைபெற்று முடிந்த 2 போட்டிகள் கொண்ட டெஸ்ட் தொடரிலும் இடம் பிடித்து விளையாடிய அவர் திருப்தி அளிக்கும் வகையில் செயல்படாததால் இந்திய T20 அணியில் இருந்து கழட்டிவிடப்பட்டதாக கூறப்படுகிறது. இந்த நிலையில் இம்மாதம் இறுதியில் இங்கிலாந்து அணிக்கு எதிரான 5 டெஸ்ட் போட்டிகள் கொண்ட தொடரில் அவர் இடம்பெற வேண்டுமெனில் அதற்கு முன்னதாக ரஞ்சி போட்டிகளில் விளையாடி தனது திறமையை நிரூபித்தாக வேண்டும் என்ற உத்தரவு BCCI சார்பில் ஷ்ரேயாஸ் ஐயருக்கு சென்றுள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. அந்த வகையில் ஜனவரி 12ஆம் தேதி முதல் 15ஆம் தேதி வரை நடைபெற இருக்கும் ரஞ்சி கோப்பை போட்டியில் மும்பை அணிக்காக விளையாட இருக்கும் ஷ்ரேயாஸ் ஐயர் ஆந்திர அணியை எதிர்த்து விளையாட இருக்கிறார். இந்த ரஞ்சி போட்டியில் அவர் விளையாடும் விதத்தின் அடிப்படையிலேயே அவருக்கு மீண்டும் டெஸ்ட் அணியில் வாய்ப்பு கிடைக்கும் என்று கூறப்படுகிறது. இந்த போட்டியிலும் அவர் மோசமான ஆட்டத்தை வெளிப்படுத்தினால் நிச்சயம் அவரது இடத்திற்கு வேறு ஏதாவது இளம் வீரருக்கு வாய்ப்பு கிடைக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. கடைசியாக 2018ஆம் ஆண்டு ரஞ்சி போட்டிகளில் விளையாடிய ஷ்ரேயாஸ் ஐயர் தற்போது 6 ஆண்டுகளுக்கு பிறகு ரஞ்சி போட்டியில் விளையாட இருக்கிறார் என்பது குறிப்பிடத்தக்கது. தற்போது 29 வயதான அவர் இந்திய அணிக்காக கடந்த 2017ஆம் ஆண்டு சர்வதேச போட்டிகளில் அறிமுகமாகி இதுவரை 12 டெஸ்ட் போட்டிகள், 59 ஒருநாள் போட்டிகள் மற்றும் 51 T20 போட்டிகளில் விளையாடியுள்ளது குறிப்பிடத்தக்கது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.